மேஷராசி. மேஷராசி அன்பர்களே, இன்று மதியம் வரை சந்திரன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் ராசிக்கு ஆறாம் இடத்தில் உள்ளார். இன்று நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கடன் தொல்லைகள் விலகும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். புதிய முயற்சிகள் கைகூடும். மேஷராசி அஸ்வினி நட்சத்திரம். இன்று திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தை இனிதே முடியும். தொழில் வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி உண்டாகும். புதிய வேலைவாய்ப்பு ஏற்படும். தந்தை உறவு வழியில் அனுகூலம் உண்டாகும். மேஷராசி பரணி நட்சத்திரம். இன்று வேலையில்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். பொருள் வரவும் தனலாபமும் அதிகரிக்கும். திடீர் அதிர்ஷ்டம் சிலருக்கு உண்டாகும். கூட்டுத் தொழிலில் நல்ல லாபங்கள் வரக்கூடிய நாள். மேஷராசி கிருத்திகை நட்சத்திரம். இன்று கணவன் மனைவி ஒற்றுமை உண்டாகும். அலுவலகத்தில் சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படும். காரிய அனுகூலம் உண்டாகும். குழந்தைகளுக்காக சுபச்செலவு செய்யக்கூடிய நாள். ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களே, இன்று மதியம் வரை சந்திரன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உள்ளார். இன்று சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். திருமணம் சம்பந்தமான சுபகாரியங்கள் நடைபெறும். நண்பர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். கூட்டுத் தொழிலில் நல்ல லாபம் வரும். ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரம். இன்று மனம் சந்தோஷமாக இருக்கும். பழைய பாக்கி வசூலாகும். காரிய வெற்றிகள் உண்டாகும். குலதெய்வ வழிபாடு வெற்றியை தரும். ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரம். இன்று பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும். பிள்ளைகளால் பெருமை ஏற்படும். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். ரிஷபராசி மிருகசீரிஷம் நட்சத்திரம். இன்று சிலருக்கு திருமணம் சம்பந்தமான சுபகாரிய பேச்சுவார்த்தை இனிதே முடியும். உறவினர்களிடம் இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். அலுவலகத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, இன்று மதியம் வரை சந்திரன் உங்கள் ராசியிலேயே உள்ளார். உங்கள் ராசி அதிபதி புதன் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உள்ளார். இன்று மனம் உற்சாகமாக காணப்படக்கூடிய நல்ல நாள். காரிய தடைகள் விலகி எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். நீண்ட நாள் குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மிதுன ராசி மிருகசீரிஷம் நட்சத்திரம். இன்று உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். நண்பர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம். இன்று பணவரவு அதிகரிக்கும். பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய அற்புதமான நாள். கடன் பிரச்சனை தீரும். மிதுன ராசி புனர்பூசம் நட்சத்திரம். இன்று சிலருக்கு சொந்த தொழில் அமையும். அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் வேலை பளுவை ஏற்படுத்தும். உடல் ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும். வெளியூர் பயணம் வெற்றியை தரும்.
கடகராசி. கடகராசி அன்பர்களே, இன்று மதியம் வரை சந்திரன் உங்கள் ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் உள்ளார். இன்று அலுவலகத்தில் வேலைப்பளு சற்று அதிகமாக இருக்கும். தொழிலில் புதிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலைகள் வரலாம். சிலருக்கு சுப செலவுகள் உண்டாகும். கடகராசி புனர்பூசம் நட்சத்திரம். இன்று உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். காரிய அனுகூலம் உண்டாகும். உத்தியோக உயர்வு, பணியிட மாற்றம் ஏற்படும். பொருளாதாரம் சற்று நெருக்கடியாக இருக்கும். கடகராசி பூசம் நட்சத்திரம். இன்று தொழில் சம்பந்தமாக புதிய கடன் வாங்கக்கூடாது. காரிய அனுகூலம் உண்டாகும். சிலருக்கு மேலதிகாரிகளால் நெருக்கடிகள் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை தேவை. கடகராசி ஆயில்யம் நட்சத்திரம். இன்று தேவையில்லாமல் மற்றவர்கள் விஷயங்களில் தலையிட வேண்டாம். சிலருக்கு வேலை மாற்றம் உண்டாகும். குலதெய்வ வழிபாடு வெற்றியை தரும். வீண் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டிய நாள். சிம்மராசி. சிம்மராசி அன்பர்களே, இன்று மதியம் வரை சந்திரன் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி சூரியன் ராசியில் உள்ளார். இன்று சகல பாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். சிலருக்கு புது வேலைவாய்ப்பு அமையும். சொந்த தொழிலில் நல்ல லாபம் வரும். கடன் பிரச்சனை தீரும். சிம்மராசி மகம் நட்சத்திரம். இன்று தொழிலில் நல்ல லாபம் வரும். எடுக்கும் முயற்சி அனைத்தும் வெற்றியை தரும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். சிம்மராசி பூரம் நட்சத்திரம். இன்று வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாள். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். வீடு, வண்டி, வாகன மாற்றம் ஏற்படும். குழந்தைகளால் பெருமையடைவீர்கள். சிம்மராசி உத்திரம் நட்சத்திரம். இன்று குடும்ப ஒற்றுமை சந்தோஷத்தை தரும். நண்பர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். கன்னிராசி. கன்னிராசி அன்பர்களே, இன்று மதியம் வரை சந்திரன் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி புதன் ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் உள்ளார். இன்று எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். தொழிலில் மாற்றம் ஏற்படும். காரிய அனுகூலம் உண்டாகும். சிலருக்கு உத்தியோக மாற்றம் ஏற்படும். கன்னிராசி உத்திரம் நட்சத்திரம். இன்று பணவரவு உண்டாகும். திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தை இனிதே முடியும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வீடு, வண்டி, வாகன யோகம் உண்டாகும். கன்னிராசி அஸ்தம் நட்சத்திரம். இன்று சுப விரயங்கள் உண்டாகும். மனக்குழப்பங்கள் தீரும். புதிய முயற்சிகள் கைகூடும். கடன் தொல்லைகள் விலகும். கன்னிராசி சித்திரை நட்சத்திரம். இன்று சிலருக்கு வீடு, வண்டி, வாகன வகையில் சுப செலவுகள் உண்டாகும். தாய் வழி சொந்தங்களின் உதவிகள் கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும்.
துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, இன்று மதியம் வரை சந்திரன் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் ராசிக்கு பத்தாம் இடத்தில் உள்ளார். இன்று திருமணம் சம்பந்தப்பட்ட சுபகாரியங்கள் கைகூடி வரும். நண்பர்கள் உறவினர்கள் மூலம் நல்ல ஆதாயம் உண்டாகும். உத்தியோக உயர்வும் பதவி உயர்வும் உண்டாகும். குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம். இன்று பயணங்கள் அதிகமாக மேற்கொள்வீர்கள். காரிய தடைகள் விலகும். கூட்டுத் தொழிலில் நல்ல லாபம் வரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம். இன்று நீங்கள் நினைத்தது அனைத்தும் நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். அலுவலகத்தில் புதிய வாய்ப்புகள் வெற்றியை தரும். கடன் பிரச்சனை தீரும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் வரும். துலாம் ராசி விஷாகம் நட்சத்திரம். இன்று சிலருக்கு வீடு வண்டி வாகன மாற்றம் உண்டாகும். உங்கள் பயம் அனைத்தும் விலகும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இளைய சகோதரர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று மதியம் வரை சந்திரன் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் ராசிக்கு பதினோராம் இடத்தில் உள்ளார். இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம். அலுவலகத்தில் வேலைப்பளு சற்று அதிகமாகும். கோர்ட் கேஸ் பிரச்சனையில் ஈடுபட வேண்டாம். எதிலும் சற்று எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும். மற்றவரிடம் பேசும் போது கவனம் தேவை. விருச்சிக ராசி விஷாகம் நட்சத்திரம். இன்று கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு ஏற்படலாம். புதிய கடன் வாங்க வேண்டாம். கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள். வெளியூர் பயணத்தை தள்ளி போடுவது நல்லது. விருச்சிக ராசி அனுஷம் நட்சத்திரம். இன்று கூட்டுத் தொழிலில் புதிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். வேலை செய்யும் இடத்தில் கவனமாக பேசவும். குலதெய்வ வழிபாடு மன அமைதியை தரும். கடன் பிரச்சனை அதிகமாகும். விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம். இன்று தேவையில்லாத பயத்தை தவிர்க்க வேண்டும். மனக்குழப்பமும் பதட்டமும் இருக்கக்கூடிய நாள். சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படும். மன அமைதிக்கு இறை நாமத்தை ஜபிக்க வேண்டிய நாள். தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, இன்று மதியம் வரை சந்திரன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி குரு ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் உள்ளார். இன்று திருமண பேச்சுவார்த்தை சுபமாக முடியும். சுபகாரியங்கள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். மனம் உற்சாகமாக காணப்படக்கூடிய நல்ல நாள். தனுசு ராசி மூலம் நட்சத்திரம். இன்று உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். கூட்டுத் தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். காரிய தடை நீங்கி வெற்றிகள் உண்டாகும். பணவரவு உண்டாகும். தனுசு ராசி பூராடம் நட்சத்திரம். இன்று வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு உண்டாகும். புது வீடு கட்டும் யோகம் ஏற்படும். மனக்குழப்பங்கள் தீரும். செய்யும் செயலில் பேரும் புகழும் கிடைக்கும். தனுசு ராசி உத்ராடம் நட்சத்திரம். இன்று புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். மனம் சந்தோஷமாக இருக்கும். எதிலும் வெற்றி உண்டாகும். நினைத்த காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய நல்ல நாள்.
மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, இன்று மதியம் வரை சந்திரன் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி சனி ராசியில் உள்ளார். இன்று சிலருக்கு தேவையில்லாத செலவுகள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணியில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய நாள். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். தொழில் வியாபாரத்திற்காக கடன் வாங்கக்கூடாது. மகர ராசி உத்ராடம் நட்சத்திரம். இன்று திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை சற்று தாமதமாகும். நண்பர்கள் உறவினர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். வேலை செய்யும் இடத்தில் கவனம் தேவை. தொழில் வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்ய வேண்டாம். மகர ராசி திருவோணம் நட்சத்திரம். இன்று அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகமாகும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு ஏற்பட்டு விலகும். வீடு வண்டி சம்பந்தமான விரயச் செலவுகள் சிலருக்கு வரலாம். மகர ராசி அவிட்டம் நட்சத்திரம். இன்று அலுவலகத்தில் வீண் வாதங்களை தவிர்க்க வேண்டிய நாள். கூட்டுத் தொழிலில் மன வருத்தங்கள் உண்டாகலாம். குலதெய்வ வழிபாடு மன அமைதியை தரும். காரிய தடைகள் ஏற்பட்டு விலகும். கும்பராசி. கும்பராசி அன்பர்களே, இன்று மதியம் வரை சந்திரன் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி சனி ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் உள்ளார். இன்று சிலருக்கு பூர்வீக சொத்து கைக்கு வரும். நண்பர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். சுபகாரியங்கள் கைகூடும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். கும்பராசி அவிட்டம் நட்சத்திரம். இன்று சிலருக்கு பதவி உயர்வுடன் வேலை மாற்றமும் உண்டாகும். பூர்வீக சொத்து கைக்கு வரும். குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் வாய்ப்பு உண்டாகும். கடன் பிரச்சனை தீரும். கும்பராசி சதயம் நட்சத்திரம். இன்று குடும்ப ஒற்றுமை சந்தோஷத்தை தரும். திடீர் பணவரவு உண்டாகும். தொழிலில் நல்ல லாபம் வரும். திருமண பேச்சுவார்த்தை சுபமாக முடியும். கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம். இன்று நீண்ட நாள் காத்திருந்த ஒரு விஷயம் நல்லபடியாக முடியும். கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு சுபவிரயங்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். மீனராசி. மீனராசி அன்பர்களே, இன்று மதியம் வரை சந்திரன் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி குரு ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உள்ளார். இன்று தாய் வழி சொந்தங்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். உத்தியோகத்தில் பணியிட மாற்றம் சிலருக்கு ஏற்படும். வீடு கட்டும் யோகம் உண்டாகும். நீங்கள் நினைத்தது அனைத்தும் நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். மீனராசி பூரட்டாதி நட்சத்திரம். இன்று திருமண பேச்சுவார்த்தை சுபமாக முடியும். நண்பர்கள் உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்று குலதெய்வ வழிபாடு அனுகூலத்தை தரும். வீடு வண்டி வாகன யோகம் உண்டாகும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். மீனராசி ரேவதி நட்சத்திரம். இன்று உங்களுக்கு அற்புதமான நாள். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலகத்தில் சம்பள உயர்வு, பதவி உயர்வு ஏற்படும்.